இந்த இடியை வச்சு ஒரு நெருக்கடி கொடுத்து சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து மட்டுப்படுத்தி வைக்கலாம். இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியாக இருந்தால் பரவாயில்ல, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பெறக்கூடிய எந்திரங்களாக வந்து இவங்க மாறிடுறாங்க, ஹீரோக்கள் மாறிடுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக சினிமாவை ஒரு தட்டு தட்டி வைக்கலாம் அப்படின்ற போக்கு வந்து மத்திய அரசுக்கு இருக்கு. ஒருங்கிணைப்பு கிடையாது. அதுக்கு காரணம் கேட்டினா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஒற்றுமை இல்லை. ஒட்டுமொத்தமாக யூனியனாக இருந்தாங்கன்னா அப்போ வந்து கை வைக்க முடியாது. இப்போ என்ன குவாலிட்டி இருக்குது சார்? துணை முதலமைச்சர் ஆகிட்டார் அவர். நான் கேட்குறேன், கேரளாவில் தான் இப்படியான படங்கள்லாம் எடுக்க முடியும்.
இப்போ எடுத்து இவ்வளோ பிரச்சனை வருது.
அதுதான் நான் சொல்கிறேன் சார். அப்போ வந்து வரலையே. மைனாரிட்டி வந்து சம்மந்தமான ஒரு படம் வந்து கிறிஸ்டியானிட்டி மிஷினரிகளை வச்சு ஒரு படம் எடுத்தார். அதில் எவ்வளோ மோசடிகள் நடக்குது, எப்படி மத போதகர் ஒருத்தரை உருவாக்குறாங்க, எப்படி வந்து மக்கள்கிட்ட ஏமாத்துறாங்க அப்படி சொல்லிட்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்பட்டமாக டார்டராக கிழிச்சிருக்கோம். இந்துத்துவாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டும் போது அப்போ வந்து இந்த ரைடு வருதுன்னா காட்டை ஒருத்தன் வெட்டி போட்டான் இப்படி எடுத்துகிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டினா பொலிட்டிகலைஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதான் நடக்கும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்களே இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
empuraan திரைப்படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாள்லேருந்து பல சர்ச்சையான விஷயங்கள்ல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து முல்லை பெரியார் அணைய இடிகிற மாதிரி வந்து படத்துல காட்டியிருக்காங்க. அதாவது இந்து மக்களுக்கு எதிரான ஒரு திரைப்படம், அந்த மாதிரி பல விமர்சனங்களை வந்து வாங்கிட்டு இருக்கு. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன விமர்சனங்கள் வந்தாலும் படம் வந்து இருநூறு கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கதா படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமே அஃபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சில நாட்களா கடந்த இரண்டு மூன்று தினங்களா தயாரிப்பாளருக்கு சொந்தமான நிறுவனங்கள், அதாவது சிட்பண்ட் இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல இடி சோதனையும் அது தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நடந்த சோதனையில ஒன்னு புள்ளி ஒன்னு அஞ்சு கோடி ரூபாய் வந்து தயாரிப்பாளனுடைய நிறுவனத்திலேருந்து வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் நடிகர் அந்த empuraan திரைப்படத்தினுடைய இயக்குனர் prithviraj உக்கு ஐடி நோட்டீஸும் வந்து கொடுத்திருக்காங்க. அவர் வந்து empuraan திரைப்படத்துல இணை இயக்குனராக இருந்ததாகவும் நாற்பது கோடி ரூபாய் வந்து ஃபண்டு வாங்கியிருக்கதாகவும் வந்து தகவல் வந்திருக்கு. இந்த விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்லை பின்னணியில வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, இது எப்படின்னா நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சித்தாந்தத்துக்கு எதிராக எடுத்த படம், பிரச்சனைகளை முன் வச்சு எடுத்த படம், முல்லை பெரியார் பிரச்சனைகள் அதை வச்சு எடுத்த படம், இதெல்லாம் நான் இப்படிலாம் நான் நம்பலை. இது ஏன்னா இது ஆமாம் ரைடு வந்து இந்த இடின்னு ஒன்று உருவான பிறகு இப்போ சமீப காலத்தில் நான் சொல்கிறது, நான் வந்து இரண்டாவது மோடி ஆட்சி இருக்கு இல்லையா, முதல் ஆட்சி இல்லாமல் இரண்டாவது மோடி ஆட்சி இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதில் நான் பார்க்குறேன் பெரும்பாலும் என்னன்னா இது பத்தொம்போதுக்கு பிறகு நான் பார்க்குறேன் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே அதிகமாகவே இருக்குது.
ஆனா ரைடும் புதுசு கிடையாது.
இந்த கொரோனா என்ன சொல்ல போனால் இப்படி எடுத்துங்க, கோவிடுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சினிமா துறையை மையப்படுத்தி நிறைய இடி ரைடுகளை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வெற்றி பெறக்கூடிய, ஏற்கனவே இங்கே பழைய தயாரிப்பாளர்கள்லாம் போயிட்டாங்க சார். அது அதை தாண்டி சினிமா ஒவ்வொரு வீட்டு எல்லா வீட்லேயும், அது கோலிவுட்டாக இருக்கட்டும், இங்கே வந்து டோலிவுட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த சிக்கல் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தயாரிப்பு தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இன்னும் இதை தாண்டி இங்கே இருக்கிற மாதிரி பெப்சி இருக்கிற மாதிரி இன்னும் பல இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய முரண்கள் இருக்குது. நிறைய பஞ்சாயத்துக்கு ஓடிட்டு இருக்குது சினிமாவில், சரிங்களா? அதில் மீள்றது சினிமா பெரிய விஷயம்னு வச்சுங்களேன். ஏதோ தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியில் மட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, முரண்கள் இருக்குது, சங்கங்களுக்குள் முரண்கள் முரண்கள் இருக்குது. இதை வந்து மீள்றதே பெரிய விஷயம்னு வச்சுங்களேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து படங்கள் ரிலீஸ் ஆன உடனே குறிப்பிட்ட ஒரு பெரிய ஸ்டார்களுடைய படங்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு கலெக்ஷன் ஆகுறதை நம்ம பார்க்குறோம். இதில் கலெக்ஷன் ஆகுறதுல இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலெக்ஷனை கூடுதலாக காட்டக்கூடிய அந்த மனோபாவமும் ஹீரோக்கள் கிட்ட வந்திருக்கு. படம் உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது கோடி வந்து வசூலாச்சுன்னா அதை வந்து இட்டு கட்டி சொல்லி பிரம்மாண்டத்தை காட்டணுன்றதுக்காக கூடுதலாக வந்து இவங்களே ஆப்பு மேலே ஏறி உட்கார்ற மாதிரி ஒரு நாளில் இவ்வளோ வசூலாச்சு அவ்வளோ வசூல் கொஞ்சம் இட்டு கட்டி சொல்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். ஏதோ தமிழ்நாடு இண்டஸ்ட்ரி மட்டும்தான் இது நடக்கலை, ஆந்திராலையும் நடக்குது, வேணா இந்தியா ஃபுல்லாக நடக்குது.
இந்தியா ஃபுல்லா நடக்குது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர் பெரிய அளவில் வந்து ஹீரோக்களுக்கு சம்பளம் இல்லாத கேரளாலையும் கூட இது மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரியான போக்கு இருக்குது. இப்போது இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு, இந்த இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு, கொரோனாவுக்கு பிறகுன்னு கேட்டிங்கன்னா, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் இவங்க மேலே வந்து ரெய்டு விடுறதா வந்து ஒரு ரெய்டு விடுறதா ஒரு போக்காக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நடக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆ சார், அது சவுத் இந்தியாவில் தான் அந்த தொடர்ச்சியாக நடக்குது
அப்படி இல்லை, சவுத் இந்தியாவில் இருக்குன்னா அங்கே வட இந்தியாவில் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடுது. பெரிய ஸ்டார்கள் கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அவங்க வேறு நெருக்கடியில் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பெரிய ஸ்டார்கள்லாம் கேட்டால் அவங்கள சுற்றி பெரிய மாபியாக்கள்லாம் இருக்கிறாங்க. மாபியாக்கள் கிட்ட சிக்காதது எங்கன்னு கேட்டிங்க, இங்கே தான், சவுத்தில் தான் கேட்டால் வந்து இந்த மாதிரியான வந்து இந்த சொன்ன தயாரிப்பு நிறுவனங்களை வந்து சுற்றி வளைக்கக்கூடிய அந்த கடன் கொடுக்குற நிறுவனங்கள் இருக்குல்ல, அது இங்கே சவுத் இந்தியாவில் வந்து கேட்டிங்கன்னா கேட்டிங்கன்னா பெரிய அளவில் ஆள் கடத்தல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் கிடையாது. அந்த மாதிரி மாபியாக்கள் கிடையாது. கடன் கொடுத்துட்டு நெருக்கடி கொடுப்பான், அப்படி தான் இங்கே இருக்குது. ஆனால் அங்கே அப்படி இல்லை. வட இந்தியாவிலாம் கேட்டால் அவங்கள சுற்றி பெரிய வந்து ஒவ்வொரு பெ பெரிய ஸ்டார்களுக்கு வந்து பின்னாடியும் வந்து கேட்டால் மாபியாக்கள் இருப்பாங்க. அங்கே பெரிய அளவில் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இங்கே சவுத் இந்தியாவில் ஸ்பெஷல் என்னென்னு கேட்டால் உடனே வந்து படம் ஓடிச்சுன்னா அவரை வந்து தெய்வமாக வழிபடக்கூடிய அந்த ம மனப்போக்கு இங்கே இருக்குது சவுத் இந்தியாவில். தமிழ்நாட்டை மட்டும்தான் கிடையாது, ஆந்திராவிலும் இருக்குது. சரிங்களா?
இந்த ரைடு சார்.
இந்த அதுதான் இப்போ என்ன கேட்டால் ஹீரோக்களுக்குன்னு கேட்டால் உடனே வந்து வாக்குகளை பெறக்கூடிய வந்து சக்தியாக மாறிடுறாங்க இங்கே சவுத்தில் இருக்க ஹீரோக்கள்லாம். அதனால் என்னுடைய நான் பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈடியை வச்சு ஒரு நெருக்கடி கொடுத்து சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து மட்டுப்படுத்தி வைக்கலாம். அதாவது கேட்டினா வந்து பெரிய வந்து இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியாக இருந்தால் ப பரவாயில்ல, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பெறக்கூடிய வந்து எந்திரங்களாக வந்து இவங்க மாறிடுறாங்க, ஹீரோக்கள் மாறிடுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக சினிமாவை ஒரு தட்டு தட்டி வைக்கலாம் அப்படின்ற போக்கு வந்து மத்திய அரசுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் வந்து கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேம் சேஞ்சருக்கு ஒரு அவங்க ப்ரொடியூசர் வீட்டில் ரைடு பண்ணாங்க, தில்ராஜ் வீட்டில் ரைடு பண்ணாங்க.
தில்ராஜ் வீட்டில் புஷ்பா
அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா புஷ்பா அதுவும் நடந்துச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இங்கே நடக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் அடுத்தது வந்து கேட்டால் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் கொஞ்சம் பீஜில் தான் இருக்காங்க, உண்மைதான். அதே சமயத்தில் இன்னொன்று நான் சொல்கிறேன், இது வந்து மத்திய அரசு வந்து இப்படியான ஒரு ஈடியை வச்சு ஒரு தாக்குதல் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லை. நான் இங்கே தமி தமிழ்நாடை மட்டுமே வச்சு நான் சொல்லவே இல்லை. சவுத்துலேயே வந்து கேட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒற்றுமை இல்லை. நம்ம பார்க்குறோம், ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி வந்தது. அந்த கமிட்டி வந்து கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா ஹீரோக்களையும் வந்து நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் நடவடிக்கை இல்லை. ஆனால் பல ஹீரோக்கள் வந்து கடபாரம் மூணு மாதிரி தான் இருந்தாங்க. ஒன்று இது நடந்துச்சு. இப்போ இப்படி நடக்கும்போது நீங்கள் அதுக்காக போய் அவங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. குறைஞ்சபட்சம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு கூட இல்லை. எல்லா உட்டையும் நான் சொல்ல கேட்டினா கோலிவுட்டாக இருக்கட்டும், சாண்டல்வுட்டாக இருக்கட்டும், வந்து பாலிவுட்டாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா உட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு அமைப்பே இல்லை. அது ஒருங்கிணைச்சா தானே அப்போ தானே ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்குது சார்.
இவங்க
இப்போ இது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த ரைடு இந்த ரைடு கடந்து போயிடுவாங்க.
இப்போ
அடுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் ஒரு ரைடு நடக்குதுன்னு வச்சுங்களேன், ரைடு நடக்குது, அதோட தொடர்ச்சி என்ன, அதோட நீட்சி என்ன? இப்போ நீங்கள் தில்ராஜ் அஃபீஷியலாக மூவ் ஆகுது சார் சார் கரெக்டு, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, சரி, அதுக்கப்புறம் நடவடிக்கை அது ஆஹா கைது நடவடிக்கை கூட எடுத்துக்கூட, அதுக்கப்புறம் என்ன கடைசியாக முடிவாயிடும்னு நினைக்கிறீங்க?
கேஸை வந்து அஃபிஷியலாக தானே சார் மூவ் பண்றாங்க. ஐடி நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இடி ரைடு வர்றாங்க, பணமும் சீஸ் ஆகுது, கைது நடவடிக்கை தான் அடுத்து.
அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை காட்டுவாங்க, ஏதோ ஒன்று நடக்க தான் சார் போகுது. நான் சொல்ல இப்போ நான் இப்படி எடுத்துங்களேன், இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து இப்போ ரெய்டு நடக்குது, பணத்தை சீஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது? பல லட்சங்கள் கைப்பற்றுறதுலாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து இங்கே திருப்பி கொடுத்தாங்களா, இல்லை அக்கௌண்ட் காட்டினாங்களா இவங்க, ஏதாவது தெரியுமா? எதுவும் கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த இடி ரைடு இப்படி தான் இருக்குது. சில நேரங்களில் இவங்களால வந்து கணக்கு காட்ட முடியாத ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அது அவ்வளோதான். அதனால ஒருங்கிணைப்பு இல்லைன்றது ஒன்றா சொல்லலாம். எல்லா உட்டையும் ஒருங்கிணைக்கிறவங்க கேட்டினா அது கோலிவுட்டு, டோலிவுட்டு, சாண்டில்வுட்டு, இந்த மாதிரி வந்து கேட்டால் இவங்க எல்லாம் வந்து ஒருங்கிணைப்பு கிடையாது. அதுக்கு காரணம் கேட்டினா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஒற்றுமை இல்லை. இங்கே தான் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ கச்சேரி பார்க்குறோம், ஒரு ஒரு அமைப்பும் தனித்தனியாக வந்துட்டு முரண்களை வந்து பேசிட்டு கிடக்குறாங்க ஒரு ஒரு மேடையிலையும். அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து கேட்டால் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து கை வைக்க முடியுது. ஒட்டுமொத்தமாக யூனியனாக இருந்தாங்கன்னா அப்போ வந்து கை வைக்க முடியாது. இப்போ இது என்ன ஆகும் இதனுடைய போக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா இண்டஸ்ட்ரியை ஒரு தட்டு தட்டி வைப்போம் அப்படியான போக்கு இருக்குல்ல சார். இப்போ நீங்கள் எடுத்துங்க சார், இப்போ என்ன குவாலிட்டி இருக்குது சார் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டார் அவர்? நான் கேட்குறேன், ஆந்திராவில் நீங்கள் சொல்லுங்கள். சினிமா ஸ்டார்ன்றது தானே இருக்குது. இங்கே நம்ம அப்படி சொல்ல முடியாது. உதயநிதி பெரிய ஸ்டார்லாம் கிடையாது, அது வந்து பாரம்பரியமாக வருது. ஆனால் அங்கே நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் டிஃப்ரென்ஸை பார்க்கணும். நான் உடனே ஏதோ பயந்துட்டு பேசுகிறேன்னு கிடையாது. உதயநிதி வந்து கேட்டினா பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு கட்சி, சினிமா நடிகன்ற அந்த அடிப்படையில் வந்து துணை முதலமைச்சர் ஆகவே இல்லை உதயநிதி. உண்மை இது, அது யார் வேணால் சொல்லுவாங்க. ஒரு நடிகர் அவ்வளோதான், அதை பின்புலமாக வச்சு துணை முதலமைச்சர் ஆகலை. ஆனால் அங்கே எடுத்துங்க, ஆந்திராவில் இப்போ துணை முதலமைச்சராக வந்துட்டார்ல, பண்ணுற அலம்பல் கொஞ்சமாக நெஞ்சமா நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல. நட பேசுகிற தோரணை, பார்க்குற தோரணை, நிற்கிற தோரணை, இப்போ தொடர்ச்சியாக பாருங்கள். அவரை நீங்கள் சொல்லுவீங்க அண்டர்வேரோட டான்ஸ் ஆடினவர்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா நீங்கள் துணை முதலமைச்சரா? அவர் இன்னைக்கு அவருடைய ஸ்டார் வேல்யூ எப்படி ஆச்சு? ஸோ சினிமா வச்சு ஆச்சு. ஸோ சவுத் இந்தியாவில் வந்து கேட்டினா இப்படி ஒரு போக்கு இருக்குது. இப்போ நீங்களே சி ஓட்டர்ஸ் லிஸ்ட் என்ன கொடுத்தாங்க? விஜய் வந்து கேட்டினா வந்து அடுத்தது வந்து எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டாங்க, பார்த்தீங்களா இல்லையா? அது நடக்க உண்மை இல்லைன்றது வேறு விஷயம். தகவல் வந்துச்சு இல்லை. ஒரு சி ஓட்டர்ஸ் வந்து கேட்டினா ஒரு கருத்து கணிப்புல என்ன கேட்டினா அடுத்தது பதினேழு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார்.
அப்போ இந்த ரைடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பயத்தை கட்டதானே?
பயத்தை காட்டுறதுக்கு சினிமா நடிகர்களை வந்து கேட்டினா ஒரு தட்டு தட்டி வைக்கணுன்றதுக்காக தான், அவ்வளோதான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேம் சேஞ்சர் வந்து சிரஞ்சீவியோட ஆ ராம் சரண்.
ராம் சரண்
ராம் சரண் யார்?
சிரஞ்சீவி பையன்,
சிரஞ்சீவி இவருக்கு யார்? பவன் கல்யாணுக்கு.
சித்தப்பா.
ஆ இப்படி வந்து ஒரு ஒரு தட்டு தட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கூடுதலாக இவங்க வந்து கேட்டினா வந்து டிரான்ஸ்ஃபர் எடுக்கும்போது எந்த பிரச்சனையும் வரலையே சார். டிரான்ஸ்ஃபர் ஒரு படம் பகத் பாசில் நடிச்சது பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா ஆமா.
முழுக்க முழுக்க கிறிஸ்டியானிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த மிஷனரியில் நடக்கக்கூடிய மோசடிகளை வந்து பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்தியிருக்கோம். பகத் பாசில் தைரியமாக நடிச்சார். ரெண்டாவது வந்து கேட்டினா கேரளாவில் தான் இப்படியான படங்கள்லாம் எடுக்க முடியும்.
இப்ப எடுத்து இவ்வளவு பிரச்சனை வருது,
அதுதான் நான் சொல்கிறேன் சார். அப்போ வந்து வரலையே. ஓ மைனாரிட்டி வந்து சம்மந்தமான ஒரு படம் வந்து கிறிஸ்டியானிட்டி மிஷனரிகளை வச்சு ஒரு படம் எடுத்தார். அதில் எவ்வளோ மோசடிகள் நடக்குது, எப்படி மத போதகர் ஒருத்தரை உருவாக்குறாங்க, எப்படி வந்து மக்கள்கிட்ட ஏமாத்துறாங்க அப்படி சொல்லிட்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்பட்டமாக டார்டராக கிழிச்சிருக்கோம். பகத் பாசில் அற்புதமாக நடிச்சிருப்பார். ஒன்று சோத்துக்கல்லாதவனை கொண்டு வந்து எப்படி மத போதகராக்கி அவனை எப்படி வந்து கொண்டு போனாங்க வேற லெவலில் காட்டியிருப்பாங்க. அப்போல்லாம் ரைடு வரல இல்லை. இப்போ வந்து இந்துத்துவாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டும் போது அப்போ வந்து இந்த ரைடு வருதுன்னா நீங்கள் பகுத்து பார்த்துக்க வேண்டியதுதான். ஓ எங்கள் மேலே கேட்கணும், உடனே போடு தயாரிப்பாளர் போடு, யார் அவன் போடு, prithviraj, அவனை ரெண்டு ரைடு அனுப்பு, இவனை அனுப்பு. அவங்ககிட்ட மத்திய அரசுக்கிட்ட இருக்கிற ஒரு வெப்பன் சார் இது இடி ஆயுதமாக தான் பயன்படுது.
ஒரு செக் வைக்கிறாங்க.
செக் வைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் லிமிட்டோட இருங்க. ஏதோ வந்து சும்மா வந்து லோக்கலில் நடக்கிற பிரச்சனைகளை வச்சு ஒரு படமாக எடுத்துங்க. ஏதோ கிரைம் த்ரில்லர்லாம் எடுக்கிறீங்களா, ஏதோ லோக்கலில் எவனோ ஒருத்தனை வீட்டில் ஒரு பங்களாவில் ஒருத்தனை கொன்னுட்டான், காட்டை ஒருத்தனை வெட்டி போட்டான், இப்படி எடுத்துகிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டினா பொலிட்டிக்கல் பண்ண பொலிட்டிக்கலைஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதான் நடக்கும். எங்கள் ஏரியாக்குள்ளே நீங்கள் வராதிங்க
ஆனா என்ன ஆனா என்ன பண்ணாலும் அந்த படத்தினுடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது போயிட்டு தானே இருக்கு. இப்ப கூட இரநூறு கோடி.
சார். நீங்கள் ரெய்டே சார் சார் பிரச்சனை அது அவங்களுக்கு கிடையாது சார். இந்த படம் வெற்றின்னு அவங்களுக்கு தெரியுமே, எப்படி தான் தடுக்க முடியும்.
ஆ,
ரைடு விட்டால் இன்னும் கொஞ்சம் விளம்பரமாகும், அது பிரச்சனை இல்லை.
அது ப்ரமோஷன் தான்.
அடுத்து அந்த ப்ரொடியூசர் வந்து தலையை தூக்கக்கூடாது.
அடுத்து வந்து கேட்டால் அடுத்த ப்ராஜெக்ட் அவன் போயிடக்கூடாது. இப்போ தில்ராஜ் எடுங்க, தில்ராஜ் அடுத்த ப்ராஜெக்ட் எங்கே போவார்?
இப்போ பிருத்திவி
இவர்கிட்ட சங்கர்கிட்ட வருவாரா? இல்லை வந்து ராம் சரண் கிட்ட போ போவாரா? இப்போ இருக்கிற நிலைமைக்கு அவர் நிலைமை வந்து கேட்டால் வந்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட். ஏன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இல்லை ஒரு விஷயம் இருக்குது சார், நீங்கள் கணக்கில் இல்லாத பணம் மாட்டிக்கிட்டாலும் அடுத்தது விசாரணை, கைது, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அடுத்தடுத்து மென்டல் டார்ச்சராக இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் நல்லது, உங்களுக்கு நமக்கு நல்லது, பெஸ்ட்டு. எது கரெக்டுங்களா? மாத சம்பளம் வாங்குறோன்னு பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி ஒரு வந்து ச ஆனால் இந்த மாதிரி கோடி கோடியாக வச்சுருக்கிறவங்கிட்ட அவங்கள நிம்மதியாக வந்து விட மாட்டாங்க. அவன் வந்து கணக்கெல்லாம் பணம் காட்டணும்னா அது வந்து ஏகப்பட்ட வருஷம், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் இல்லை ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமாக சம்பாரிச்சிருப்பான் என்ன. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெய்டுன்னு போயிட்ட பிறகு கேட்டினா நிம்மதி இருக்க முடியாது. ஒரு கேஸும் பதிவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஜுடிஷியலாக சுத்தம்.
இப்போ mohanlal இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்றதுக்கு என்ன காரணம்? ஏதாவது பின்னணியில என்ன காரணம்?
பின்னணினா நான் சொல்கிறது இதுதான். சரி, ஒட்டுமொத்தமாகவே வந்து சவுத்து வேறு நார்த்து வேறு. சினிமாவில் நார்த்தில் நான் சொல்கிறேன் சார், இன்னைக்கு வரைக்கும் அமிதாப் பச்சனால் என்ன ஆக முடியுது நீங்கள் சொல்லுங்கள்? எலெக்டட் எம்பி கிடையாது.
நிர்மலா சீதாராமன் மாதிரி
நிர்மலா சீதாராமன் மாதிரி வந்து ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்கிறீங்க நீங்கள். பாவம், எதுக்கு அவங்களும் ஒப்பிடுறீங்கன்னு தெரில.
இல்ல, அவங்க மினிஸ்டரா இருக்காங்க.
எவ்வளோ நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க ராஜ்யசபா எம்பி. அந்த மாதிரி ஒரு எம்பி தான் அவங்க. யார்? ஜெய ஆமாம் ஜெயபாதுரி.
இளையராஜா அவர்கள் மாதிரி,
அந்த மாதிரி. ஏன்னா இவர் வந்து எலெக்டட் எம்பி. ராஜீவ்காந்தி ரொம்ப நெருக்கமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தபோது கூட வந்து ஒரு சீட்டு வாங்கி நின்று ஜெயிக்கலை சொல்கிறேன் நான். ஸோ அங்கே இருக்கிற எ எத்தனையோ ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து கேட்டால் இன்னும் நார்த் இந்தியா ஃபுல்லாகவே வந்து அவங்க படங்கள் ஓடக்கூடிய தியேட்டர் ஓப்பனிங் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குறிப்பிட்டு நீங்கள் யாராவது சொல்லுங்கள், ஓப்பனிங் கிங் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்கள், ஓப்பனிங் கிங் யார் நார்த்தில்? யாரையும் நீங்கள் சொல்ல முடியாது, குறிப்பிட்டு சொல்ல முடியாது ஓப்பனிங் கிங்குன்னு. ஆனால் இங்கே சொல்லிடலாம், ரஜினி, விஜய், அஜித் இவங்கெல்லாம் ஓப்பனிங் கிங். அஜித் வந்து இப்போ வந்து புக்கிங் கிங், அது வேறு விட்டுருங்க. புக்கிங்லேயே கிங் அஜித் அஜித் அது வேறு லெவலில் போயிட்டுருக்கு. குட் பை அக்ரி, நான் அதை அதை பற்றி பேசலை. ஓப்பனிங் கிங்குன்னு சொன்னேன். அதே மாதிரி அங்கே கேரளா எடுத்துக்கிட்டோம்னா mohanlal ஓப்பனிங் கிங்கு, மம்முட்டி, பகத்.
ஃபகத்,
அது மாதிரி இங்கே வந்து டோலிவுட் எடுத்துங்க, ராம் சரண், இந்த மாதிரி அல்லு அர்ஜுன், இவங்க தான் ஓப்பனிங்.
அல்லு அர்ஜுன்.
ஸோ ஓப்பனிங் இங்கே அங்கே நார்த்தில் நீங்கள் சொல்ல முடியாது சார் ஓப்பனிங் கிங்குன்னு யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது சார். பரவலாக இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனையும் இருக்கிறான், புரியுங்களா? ஒருத்தன் மான் கறி சாப்பிட்டு பிரச்சனையில் இருக்கிறான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? சொல்கிறேன் நான். அது மாதிரி வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே உடனே வந்து நீங்கள் ஒரு பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். அப்புறம் நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து கட்சி தொடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் எதிர்கட்சி தலைவர், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு இங்கே வந்து பிளாட்ஃபார்ம் இருக்குது எல்லா ஸ்டேட்லேயுமே. கேரளாவோட டிஃப்ரென்ஸ். ஆனால் அங்கே அப்படி கிடையாது, நார்த்தில் வேறு. நீங்கள் எதுவுமே வாங்க வேணாம் சார், நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆளுமையாக இருப்பீங்க, கை காட்டினா ஓட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு தெரியும்ல. அங்கே கர்நாடகாவில் இன்றைக்கும் சொல்லுவாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் இவர் ராஜ்குமார் இருக்கிற வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ராஜ்குமார் யாரை கை காட்டாரோ அவர் தான் முதலமைச்சர். ஆனால் ஒரு எலெக்ஷனில் அவர் போட்டியிடவே இல்லை, கிங் மேக்கராக இருந்தாங்க.
இங்கே கிங்கே ஆயிடுவாங்க. கர்நாடகாவில் வந்து கடைசி வரைக்கும் அவர் சாகிற வரைக்கும் கிங் மேக்கராக இருந்தார். ஏதோ ஒரு காரணம் அவர் போயிட்டு ராஜ்குமார் போயிட்டு வந்து வீரப்பன் கிட்ட இருந்து விடுதலை வந்த பிறகு உங்களுக்கு அரசியலே வேணான்னு சொன்னார். அந்த தெளிவு எப்படி போதி மரத்துக்கு கீழே இருந்து வந்து எப்படி ஞானம் பெற்ற மாதிரி, புத்தர் ஞானம் பெற்ற மாதிரி வீரப்பன் காட்டுக்குள்ளே அந்த ஞானம் வந்திருக்கு அவருக்கு.
ஓகே
நீங்கள் யாரும் அரசியலில் ஈடுபடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே டிஃப்ரெண்ட். ஆனால் கிங் மேக்கராக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து சிவராஜ்குமாருக்கு அந்த பவர் இருக்குது.
ஓகே
அவங்க மனைவி தோற்று கூட இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்தமாக கேட்டால் ஒரு செல்வாக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் இங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது. ஆனால் நார்த்தில் அப்படி கிடையாது, அப்படி யாரும் குறிப்பிட்ட செல்வாக்கு. அதனால் அங்கே சிக்கல் எல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே இவனுங்க எல்லாரையும் கொஞ்சம் தட்டி வைக்கணுன்றது தான் நோக்கமாக. அதுதான் ஈடியை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அதுதான் இந்த ரெய்டுக்கு காரணம், அதுதானே தவிர அதை தாண்டி வேறு பெரிய காரணங்கள் கிடையாது சார்.
ஓகே பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரெய்டு காரணம் அதுதான்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.